சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. Punnagai Ramayanam அரண்ய ஸ்பந்தம் ஐந்தாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னு பார்த்துருவோம். சரபங்கருக்காக ஒரு புன்னகை மூணாவது ஸ்லோகத்துல ஆச்சு. சுதீக்ஷ்ணருக்காக ஒரு புன்னகை நாலாவது ஸ்லோகத்துல ஆச்சு. இனி சுதீக்ஷ்ண ஆசிரமத்திலிருந்து சீதாராமர்கள் புறப்படுகிறார்கள். அப்போது தண்டகாரண்யத்தில் வாழும் பல முனிவர்கள் ராமனை வந்து அடிபணிந்து, Rama, இங்கே அரக்கர்களால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். அரக்கர்கள் முனிவர்களை எல்லாம் அழிக்கிறார்கள், யாக சாலைகளை எல்லாம் அழிக்கிறார்கள். ஒரு யாகம் பண்ணினா அதிலே ரத்தத்தையும் மாமிசத்தையும் கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். அரக்கர்களால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நல்லோர்களை அழித்தொழிக்கும் அரக்கர்களை நீ அழிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்களாம். அப்போ Rama அந்த ரிஷிகளுக்கு வாக்களித்தான், நீங்கள் கவலையே படாதீர்கள், இந்த வனவாசத்துக்கு வந்த நான் வனவாசத்தை பூர்த்தி செய்வதற்குள் தண்டகாரண்யத்தில் வாழும் உங்களை துன்புறுத்தும் அரக்கர்களை எல்லாம் அழித்தொழிப்பேன். இது Rama ரிஷிகளுக்கு வாக்களிக்கிறான். நீங்க கவலையே படாதீர்கள், கையில வில்லம்போடு தானே நான் வந்திருக்கிறேன். நாம இருக்கும் க்ஷேத்திரமே புள்ளம்பூதங்குடி வல் வில் ராமனுடைய ஆஸ்தானம். அதனால சொல்றான், வலிமையான வில் என்னுடைய கையில் இருக்கிறதல்லவா, அந்த வில்லை கொண்டு நிச்சயமாக உங்களை துன்புறுத்தும் அரக்கர்களை எல்லாம் அழிப்பேன், நீங்க தைரியமா போயிட்டு வாங்கோன்னு சொல்லி ரிஷிகளுக்கு அபயம் அளித்து Rama அனுப்பிவிட்டான். இப்போ சீத்தை ராமனிடம் பேசுகிறாள். அப்ப Rama புன்னகை செய்கிறான். அதுதான் இப்போது காட்சி. அதனால ரிஷிகளிடம் Rama வாக்களித்திருக்கிறான், உங்களை துன்புறுத்தும் அரக்கர்களை எல்லாம் என் வில்லம்புகளால் அழிப்பேன்னு சொல்லியிருக்கான். அந்த ரிஷிகள் சென்று விட்டார்கள். சீத்தை ராமன்ட்ட பேசுறா. என்ன பேசினாள்? வாங்கோ, நீங்கள்லாம் தயாரா இருக்கள், ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோமா? திரயோதோஷா குர்யுஹு புருஷமிக கல்யாண ரஹிதம் த்வயி சுவாமின் தோஷௌ நகி பரமதைகோ விஜயதே நகேயஸ்தச்சாபம் த்யஜ ரமண நாதேதி தகிதா கிரம் ஸ்ருத்வா மந்தஸ்மிதமுதிதம் ஏதத் கிமு விபோ என்பது ஸ்லோகம். இதன் பொருள் என்னன்னா, இப்ப சீத்தை ராமனை பார்த்து சொல்றாளாம், சுவாமி திரயோதோஷா குர்யுகு புருஷமிக கல்யாண ரகிதம். ஒரு ஆணுக்கு மூன்று தோஷங்கள் இருந்தால் அது அவனுடைய எல்லா செல்வத்தையுமே அழித்து விடும். மூன்று தோஷம் இருந்தா அது அந்த மனிதனுக்கே நாசமாயிடும். அது என்ன மூணு தோஷம்னா, முதல் தோஷம் என்னன்னா பொய் சொல்வது. ஏன்னா பொய் பேசுவதுங்கிறது பெரிய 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 குற்றம். நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, பொய் தானே அசால்ட்டா சொல்லிட்டு போவோம், நாம ஏதோ கடலை மிட்டாய் சாப்பிடுற மாதிரி பொய் சொல்லி கொண்டு போகிறோம். ஆனா பொய் சொல்வது என்பது பெரிய பாபம். அது ஒரு மனிதனுக்கு இருக்கும் மங்களங்களை எல்லாம் அழித்து விடும். அது முதல் தோஷம். ரெண்டாவது தோஷம் என்ன அப்படின்னா, பிறர் மனைவிக்கு ஆசைப்படுவது. அதுவும் பெரிய தோஷம். இன்னொருத்தர் மனைவிக்கு ஆசைப்படுவது, அதுவும் ஒருவனுக்கு இருக்கும் எல்லா மங்களங்களையும் மற்ற நற்பண்புகளையும் சேர்த்து அழிச்சிடும். மூன்றாவது கெட்ட குணம் என்னன்னா, காரணம் இல்லாமல் ஒருவர் மீது விரோதம் பாராட்டுவது. இதுவும் நாம உலகில் பார்த்திருப்போம். சில பேருக்கு என்ன காரணம்னே தெரியாது, ஒருவரை வெறுத்து கொண்டே இருப்பார்கள். அவரை பார்த்தா எனக்கு பிடிக்காது, நான் அவரை திட்டி ஃபேஸ்புக்ல மீம்ஸ் போடுவேன், இது அவர் இவரை என்ன பண்ணார், எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார், ஏதோ இவருக்கு பிடிக்கலம்பார். அப்போ இந்த மாதிரி காரணமே இல்லாமல் ஒருவர் மீது விரோதம் பாராட்டுவதுங்கிறது மூன்றாவது தோஷம். இந்த மூணு தோஷத்துல ஒண்ணு இருந்தா கூட அது மனிதனையே அழித்து விடும். இப்ப சீதை ராமன்ட்ட சொல்றா, துவயி சுவாமின் தோஷௌ நகி, சுவாமி உங்கள்கிட்ட முதல் ரெண்டு தோஷம் கிடையாதுன்னா. முதல் தோஷம் என்ன? பொய் சொல்வது. ராமனை பார்த்து சொன்னா அது உங்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா Rama என்னைக்குமே சத்தியம்தான் பேசுவான். ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல், என்னைக்குமே ஒரு வார்த்தை தானே ஒழிய மாத்தி Rama பேசினான்னு வரலாறு கிடையாது. அதனால நீங்கள் பொய் பேச மாட்டேள். ராமோ த்விர்ணாபிபாஷதே. ரெண்டு, இந்த பிறன் மனைவிக்கு ஆசைப்படுவது, அந்த தோஷத்துக்கு சான்ஸே கிடையாது. என்னைக்குமே ஏகபத்தினி விரதன், சீத்தையை தவிர இன்னொரு பெண்ணை மனதாலும் நினைக்க மாட்டான். கம்பராமாயணத்துல அதை சீதையே சொல்றா, இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன், என் மனசால கூட இன்னொரு பெண்ணை தொடமாட்டேன்னு சொல்லியிருக்கான். அதைத்தான் கவியரசரும் பின்னாடி எழுதினார், உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்னு. அது கம்பருடைய வரிகள் ஆக்சுவலா. ஆகையினால அதுவும் அந்த தோஷமும் ராமன்ட்ட கிடையாது. ஆனா சீத்தை சொன்னாலாம் பரமதைகோ விஜயத்தே, ஆனா மூணாவது தோஷம் இருக்குன்னா. மூணாவது என்ன? ஒண்ணு பொய் சொல்றது, அது ராமன்ட்ட இல்ல. ரெண்டு பிறர் மனைவி நோக்குவது, ராமன்ட்ட இல்ல. மூணாவது தோஷம் என்னன்னா அதுவா காரணமே இல்லாமல் விரோதம் பாராட்டுவது, அந்த தோஷம் இருக்குன்னா. Rama பார்த்தார், நான் யார்ட்டமா விரோதம் பாராட்டினேன், நன்னாதான் இருக்கு, எந்த மனைவியுமே கணவனை தோஷம் இல்லாதவன்னு சொல்ல மாட்டா போல இருக்கு, ஏதாவது குத்தம் தான் சொல்லுவா போல இருக்கு, நான் யார் மேலமா தோஷம் பாராட்டினேன்னு கேட்டான் Rama. சீத்தை சொன்னா, அந்த முனிவர்கள்லாம் வந்து உங்களை வணங்கினார்கள் அல்லவா, அரக்கர்கள்லாம் எங்கள் முனிவர் இனத்தையே அழிக்கிறார்கள், அரக்கர்களை அழிக்க வேண்டும்னு சொன்னார்கள் அல்லவா, நீங்களும் அரக்கர்களை அழிக்கிறேன்னு சொல்லிவிட்டீர்கள், உங்களுக்கும் அரக்கருக்கும் முன்பகை ஏதாவது இருக்கா? எந்த பகையும் இல்லை தானே, எதற்காக நீங்கள் அரக்கர்களை அழிக்க வேண்டும்? நீங்க அரக்கரையும் அழிக்க வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம். சஹேயஸ்தச்சாபம் தியஜரமண நாதா, அதனால தேவையில்லாம கையில ஒரு வில்லம்பெல்லாம் வச்சுட்டு நான் பெருசா வில்லு வச்சிருக்கேன், அரக்கர்களை அழிக்க போறேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த வில்லையும் வச்சுக்க வேண்டாம், அம்பையும் வச்சுக்க வேண்டாம், நீங்க அரக்கர்களையும் அழிக்க வேண்டாம், காரணம் இல்லாமல் விரோதமே வேண்டாம், சண்டையே கூடாது, எப்போதும் சமாதானம், என்றைக்கும் அதிரடியே கூடாது, எல்லாரிடத்திலும் அன்பு, வில்லம்ப தூக்கி கீழே போடுங்கோ அப்படின்னாலாம் சீத்தை. Rama இதி தயிதா கிரம் ஸ்ருத்வா, இவ்வாறு சீத்தை சொன்னபோது மந்தஸ்மிதம் உதிதம் ஏதத் கிமு விபோ, அப்போது நீ ஒரு புன்னகை செய்தாயே Rama, அதைத்தான் வடுவூரிலும் நீ எங்களுக்கு காட்டுகிறாயோ என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்ன அப்படின்னா, சீத்தை ராமன்ட்ட சொல்றா, முனிவர்கள்லாம் வந்து காலில் விழுந்தாங்கிறதுக்காக அரக்கர்களை எல்லாம் அழிக்க போறேன்னு கையில வில்லம்பெல்லாம் வைத்திருக்கிறீர்களே, காரணம் இல்லாமல் விரோதம் பாராட்டுவது பெரிய தோஷம். அரக்கர்களெல்லாம் நீங்க அழிக்க வேண்டாம், வில்லம்பை எடுத்து கீழே வைத்து அமைதியாக இருங்கள், எல்லோரிடமும் கருணை காட்டுங்கள், அதுதான் ஒசத்தி அப்படின்னு சீதை சொல்ல, Rama நீ புன்னகை செய்தாய், அதைத்தான் இப்போது எங்களுக்கு வடுவூரில் காட்டுகிறாய். இது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப அந்த மூன்று விஷயத்துக்கு வருவோம். இந்த புன்னகைக்கான காரணம் என்ன? இது ஒரு ஆழ்ந்த காரணம் இருக்கிறது. கொஞ்சம் நன்றாக ஊன்றி பார்த்தால் இது புரியும். ஏன்னா ஆக்சுவலா சீதை ராமன்ட்ட என்ன சொல்லிட்டா, நீங்க அரக்கர்களையே அழிக்க வேண்டாம், வில்லம்ப தூக்கி வச்சுடுங்கன்ட்டா. கொஞ்சம் லாஜிக்கலா யோசித்து பாருங்கள். Rama வில்லம்ப கீழே வச்சுட்டார், அரக்கர்களை அழிக்கவில்லை என்றால் அந்த அரக்கர்கள்லாம் இன்னும் இந்த முனிவர்களை துன்புறுத்துவார்களே, அப்ப தீயவர்களால நல்லவர்கள் பக்தர்களுக்கு கஷ்டம் தானே ஏற்படும். பொதுவா மகாலட்சுமி தாயார் தான் பெருமாளே அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா கூட மகாலட்சுமி தாயார் தான் நமக்காக பெருமாள்கிட்ட பேசி அவரை அனுகிரகம் பண்ண வைப்பாள் என்று நாம் பார்த்து இருக்கிறோம். ஆனா இது தலைகீழா போச்சே. பெருமாளே கூட நல்லவர்களான முனிவர்களை காப்பாத்துறேன்னு சொன்ன நேரத்துல இல்ல இல்ல நீங்க முனிவர்களை காப்பாத்த வேண்டாம், அரக்கர்களை அழிக்க வேண்டாம்ல சொல்றா. அப்போ தீய சக்தினா அவசியம் அதை அழிக்கணும், அங்க போய் கருணை காட்டக்கூடாது, அங்கே தீயவர்களை அழிக்க வேண்டும், நல்லவர்களான முனிவர்களை தான் காப்பாத்தணும். ஆனா இப்போ சீத்தை சொன்னதை பார்த்தா முனிவர்களை காப்பாத்தவே வேண்டாம், அப்ப அந்த தீயவர்களான அரக்கர்கள் என்ன வேணா பண்ணிக்கட்டும், அப்படித்தானே பொருள்படும். இங்க ரொம்ப அழகா பெரியோர்கள் நமக்கு வியாக்கியானம் பண்ணி காட்டுகிறார்கள். இது சீத்தை ராமனுக்கு வச்ச டெஸ்ட் தான். அது என்ன டெஸ்ட்னு கேக்குறீங்களா? Rama ரிஷிகள்கிட்ட அந்த அரக்கர்களை அழித்து உங்களை காப்பேன்னு உறுதி அளித்து விட்டான். அந்த உறுதியில Rama எவ்வளவு தூரம் திடமாக இருக்கிறான்னு சோதித்து பார்க்கணும்னு நினைச்சாலாம் சீத்தை. அதனாலதான் வேணும்னே சீத்தை அதெல்லாம் சண்டை போட வேண்டாம், வில்லம்ப தூக்கி கீழே வைங்க அப்படியெல்லாம் சொன்னது எதுன்னா, ஒரு குச்சி நடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குச்சியை ஆட்டி பார்ப்போம். அது எதுக்குன்னா குச்சியை வெளியில எடுக்க இல்ல, குச்சி நன்றாக ஊன்றியதான்னு பார்க்க. அது போல ரிஷிகள் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்கன்னா அது எவ்வளவு தூரம் Rama உள்ளத்திலே ஊன்றி இருக்கிறது, காப்பாத்துறதுல அவர் எவ்வளவு தூரம் உறுதியா இருக்கார், அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாலாம் சீத்தை. அதுதான் புன்னகை ராமாயணத்துல ட்விஸ்ட். அதனாலதான் சீத்தை என்ன பண்றா, சொல்ற மாதிரி இல்ல இல்ல காப்பாத்த வேண்டாமே, இல்ல இல்ல நீங்க அழிக்க வேண்டாமே, வில்ல தூக்கி கீழே போட்டுடலாமே சொன்னதெல்லாம் எதுக்குன்னா, இல்லை நான் வில்லை கையில் தான் சுமப்பேன், அம்புகளை வைத்திருப்பேன், அந்த தீய சக்திகளை அழிப்பேன், ரிஷிகளை காப்பேன்னு தன் வாயால் Rama சொல்ல வேண்டும், அந்த அபய பிரதானம் பண்ணணும், அது அவர் வாயால வரணுங்கிறதுக்காகத்தான் சீத்தை இப்படி போட்டு வாங்குறா. சொல்றோம் இல்லையா சிலது போட்டு வாங்குறதுன்னு, அதுக்காக சீத்தை இப்படி சொன்னாலாம். பெரியாழ்வார் பாசுரமே பார்க்கிறோம். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்கு செய்தார் என்பர். பிராட்டியே ஒரு பக்தனை பத்தி குத்தம் சொல்லுவாளாம் சில சமயம். ஏன்னா இவாளை காப்பாத்த பெருமாள் எவ்வளவு உறுதியோடு இருக்காருன்னு டெஸ்ட் பண்றதுக்காக.
ஆனா அப்ப பெருமாள் என்ன சொல்லுவாராம்? என் அடியார் அது செய்யார். இல்லம்மா, என் பக்தன் அப்படி செய்ய மாட்டான், அவன் செய்தான்னா அது நல்லதுதான் பாரான். அந்த உறுதி வருகிறதா என்று சோதித்து பார்க்கத்தான் பிராட்டி இப்படி கேள்வி கேட்டாள். அதை புரிந்து கொண்டு, ஓ எனக்கு டெஸ்ட் வச்சிருக்கியா, நீ வைத்த சோதனைன்னு நான் புரிந்து கொண்டேன் என்று அதை புரிந்து கொண்டதை தெரிவிக்கத்தான் இங்கே Rama புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, யார் நம்மிடம் என்ன பேசினாலும் அதன் உட்பொருளை அறிந்து கொண்டு நாம பதில் சொல்லணும். ஏன்னா மேலோட்டமா Rama ஓஹோ சீத்தை வில்லம்ப கீழே வைக்க சொல்லிட்டா போல இருக்கு, நானும் வில்லம்ப கீழே வைக்கிறேன்னு வச்சுட்டாருன்னா அது மேலோட்டமாக புரிந்து கொண்டார்னு அர்த்தம். சில இடங்களில் சொல்பவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்னா இருக்கும், ஆனா அதுக்கு பாவார்த்தம்னு சொல்லுவோம். அந்த உட்பொருளை அறிந்து Rama என்ன பண்ணான்னா புன்னகை செய்தான். எனக்கு புரிந்து விட்டது நீ என்ன சொல்கிறாய்ன்னு. இல்ல சீதா, நான் உறுதியோடு தான் இருக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் அந்த உறுதியில் இருந்து நான் மாற மாட்டேன். நாம இது புரியறதுக்கு அடியனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி ஒரு கதை சொல்லுவார். என்னன்னா, ஒரு பெண் தன்னுடைய கணவர்கிட்ட சொன்னாலாம், என் தம்பி ஊர்ல இருந்து வரான், வந்து வீட்டுல உங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா தனக்கு குடுன்னு கேட்பான், எல்லா ட்ரெஸ்ஸையும் பீரோல பூட்டி வைங்கன்னாலாம். இவரும் என்ன பண்ணிட்டார், அப்பாவி மனுஷன் பீரோல பூட்டிட்டார். தம்பி வந்து பார்த்தான், ட்ரெஸ் ஒன்றும் கிடைக்கல, போயிட்டான். அதுக்கப்புறம் மனைவி கேட்டாளாம், ஏங்க மச்சினன் ஊர்ல இருந்து வந்திருக்கான், ஏதாவது ட்ரெஸ் நாலு கொடுக்க கூடாது, ஒண்ணுமே கொடுக்காம பூட்டி வச்சுட்டீங்களேனாலாம். இவர் சொன்னாரா, நீதானமா பூட்டி வைக்க சொன்னேன்னார். அவ சொன்னாலாம், நான் அப்படித்தான் சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லணும், என் மைத்துனண்டி நான் ட்ரெஸ் கொடுக்க மாட்டேனா, நாலு என்ன பத்து கொடுக்கறேன்னு உங்க வாயால வரும்னு பார்த்தா நீங்களும் கல்லூரி மங்க மாதிரி பூட்டி வச்சா என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு மனைவி கேட்டாளாம். அப்போ சில விஷயங்கள் சொல்பவர் எந்த பாவத்தில் சொல்கிறார்னு அறிந்து நாம பதிலளிக்கணும். அப்போ சீத்தை வில்லம்ப கீழே போடுங்கன்னு சொன்னது கீழே போடுங்கன்னு அர்த்தம் இல்ல, சீக்கிரமாக எடுத்து ரிஷிகளை காப்பாற்றுங்கள்னு அர்த்தம். அந்த சென்ஸ்ல தான் சொல்லியிருக்கா. அதை புரிந்து கொண்டு Rama புன்னகை செய்தான். அதனால செய்தி, நாமும் எந்த ஒரு விஷயத்தை அறிந்தாலும் அதன் உட்பொருள் என்ன என்று அறிந்து செயல்பட வேண்டும். நிறைவாக இதை ரசிப்போருக்கு என்ன பலன்? வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுண்டே பார்த்துருவோமே. த்ரயோதோஷ குர்யுகு புருஷமிக கல்யாண ரஹிதம் த்வயி ஸ்வாமின் தோஷௌ நகி பரமதைகோ விஜயதே சகேயஸ்தச்சாபம் த்யஜரமணநாதேதி தகிதா கிரம் ஸ்ருத்வா மந்தஸ்மிதம் உதிதம் ஏதத் கிமு விபோ என்ற ஸ்லோகத்தை சொல்லி சீதாராமர்களை வழிபடுவோருக்கு தோஷங்கள் எல்லாம் விலகும். அதாவது பொய் சொல்லுதல், பிறன்மனை நோக்குதல், விரோதம் பாராட்டுதல் உள்ளிட்ட தோஷங்கள் எல்லாம் இல்லாதபடி நமக்கு நன்மை நிறையும். ஏன்னா இங்கேயே Rama அரக்கர்கள் மீது அப்போ விரோதம் காட்டுகிறானேன்னா முன்பகை இல்லாமல் காரணம் இல்லாமல் Rama விரோதம் பாராட்டல. நல்லோர்களான ரிஷிகளை அவர்கள் துன்புறுத்துகிறார்கள், அவர்களை தண்டிப்பதுதான் சரி. அப்ப இந்த இடத்துல Rama அவர்களை எதிரிகளாகத்தான் கருதணும். அதை கருதி அடுத்த புன்னகை செய்ய போகிறான் Rama. அந்த விஷயங்களை அடுத்த பகுதியில் அடுத்த புன்னகையோடு சேர்த்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.